சொல்லுங்க வனிதா.
Okay, okay, okay. இல்ல, எப்படி நெறைய கால்ஸ் வருது போல இருக்கு உங்களுக்கு.
நிறைய நிறைய இந்த மாதிரி நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள் இந்த மாதிரிலாம் நிறைய பேசுவாங்க என்கிட்ட.
ம்.
பேயை பார்த்தேன், பிசாசை பார்த்தேன், கடவுளை பார்த்தேன், ஆவியை பார்த்தேன், அப்புறம் வந்து ஏதோ முனீஸ்வரனை பார்த்தேன், அதெல்லாம் சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் ஒரே ஸ்பிளிட் பர்சனாலிட்டின்னு சொல்கிறாங்க இல்லையா, ஒரே ஆளுக்குள்ளார ரெண்டு பேர் இருக்கிறாங்கல்ல.
ம். ஆமா. பெர்சனாலிட்டி டெவலப்மென்ட் வரும்.
பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்றது அது வேற, அது வந்து தொழிலுக்கு பண்ணுறது, அது மார்க்கெட்டிங் பண்ணுறது,
அப்படின்னா ம். ஆனா அப்படி இல்ல. பெர்சனாலிட்டி சேஞ்சஸும் இருக்கும். இவங்களுடைய எப்படின்னா ஒரு தெய்வங்கள வச்சு நம்மளுடைய ஒருத்தர் வந்து இப்படிதான் இருப்பாங்க ஒரு சாதாரணமா பெர்சன். ஆனா இவங்களோட பெர்சனாலிட்டி அப்படியே இவங்களுக்குள்ள வந்துரும். பெர்சனாலிட்டி சேஞ்சஸ் வரும் நெறைய.
அது வேற. பர்சனாலிட்டி சேஞ்சஸ்ன்றது நீங்கள் வந்து தெய்வ கடாட்சம் இருக்கிறது, ரெண்டாவது பூஜை புனஸ்காரம் பண்ணுறது, யோகா பண்ணுறது, எக்ஸசைஸ் பண்ணுறது,
நேத்து கூட விளக்கு குளிர வச்சேன் நானு.
செல்ஃப் அஃபர்மேஷன் பண்ணுறது, இந்த மாதிரிலாம் பண்ணால் உங்களுக்கு நல்ல தேஜஸ் வரும், அழகு வரும்.
நல்லா 2 விரல். எந்த? ம்.
அது வந்து ஆன்மீகத்தில் நல்லா வந்து உங்களுக்கு நாட்டம் வரும்.
ம்.
இது வந்து ஸ்பிளிட் பர்சனாலிட்டிங்கிறது ஒரு ஆளுக்குள்ளார ரெண்டு பேர் இருக்கிறது, ரெண்டு ஆன்மா இருக்கிறது.
Okay, okay. Okay, okay.
split personality வந்து ஒரே ஆளுக்குள்ளே ரெண்டு பேர் இருப்பாங்க. திடீர்னு கோவப்படுவாங்க, அப்படியே அந்நியன் மாதிரி.
Okay, okay, okay. ஆஹா. ஆனா ஒரு நல்ல சக்தியும் இருந்தாங்க. ஒருத்தர் ஆக்ரோஷ சக்தியும் இருந்தாங்க. That means soft nature. ஆனா 2 பேருமே கத்துவாங்க. நாங்க. இது இருக்கேன்னா கர்ஜிச்சு இருக்கேன்னா, அடி பாவின்ட்டு கம்முனு ஆயிடுவேன். அப்புறம் சில நேரம் வந்து முனீஸ்வர் அவங்களும் கொஞ்சம் கர்ஜிப்பாங்க. சரிதான் போயான்ட்டு போயினே இருப்பேன்.
சில நேரங்களில் அந்த சக்திக்குள்ளே ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுவாங்கன்னு சொல்லுவாங்க.
<laughs>
சண்டை போடுறாங்க எங்களுக்குள்ளார.
இதுங்க சண்டை போடுறது இல்ல. அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதான் சொல்லுவேன். ஒண்ணா போட்ட அந்த வீடு நான் சொல்லுவேன், வாடகை வீட்டுல இருந்தா சொந்த வீடுன்னு நினைச்சுக்க கூடாதுன்னு அப்பப்ப சொல்லுவேன். இதுங்களுக்கும் உரைக்கும்னு.
ம் ம்
எது எனக்கு என் ஆண்டவன் கொடுத்ததுல ஒண்ணு மட்டும் எனக்கு கான்ஷியஸ் நான் மறக்கல அப்படின்னா, இவங்க பேசுறதும் சரி, அன்னைக்கு அன்னைக்கு நானு சொல்லுவேன் ஹஸ்பண்ட், இப்படிலாம் பேசாத பயமா இருக்குன்னுவாரு. அப்படியா புருஷா, நான் அப்ப நான் எப்படி வாழ்வேன் சொல்லு நீ அப்படின்னுவேன். ஆ அப்படின்னுவாரு. ஆஹான்னு. என் பசங்க கிட்ட எல்லாம் பேசாதம்மா இப்படின்னு.
ம்
முன்னாடியே பேசிட்டேன் புருஷா அப்படின்னுவேன்.
ம் ம்
ஆஹா.
ம்
அது பயப்படக்கூடாதுன்னு. மம்மிக்கு இப்படி இருக்குதுன்னா அதை நீங்க ஒரு இதுவா எடுத்துக்கணும்னு. யாருன்னா ரிசர்ச் பண்ற ஐடியா இருக்கான்னு கேட்பேன்.
ம்.
ஆஹான்னாங்க.
நான் பண்ணுறேன். அடிக்கடி அடிக்கடி உங்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறேன்.
உன்னோட நிறுத்திக்க மம்மி, எங்களுக்கு வேணாம்.
அடிக்கடி உங்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறேன். ரிசர்ச் பண்ணுறேன், அதை பற்றி ரிசர்ச் பண்ணுறேன், எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன், எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டோம் அது உண்மையா பொய்யா, அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணிட்டோம்.
ஏ ராம் ராம். ம். ஆனா
சில பேருக்கு இதே மாதிரி இருக்கும் இல்லையா, ஸ்பிளிட் பர்சனாலிட்டி, இந்த மாதிரி ஆவிகள்.
ம். இல்ல, ஒரு பர்சனுக்குள்ள 68 பேர் இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு மோகினின்னு ஒரு நடிகை இருந்தாங்க. அவங்க மேல 13 பேர் இருந்தாங்க.
இல்லைம்மா, 100 பேர், 103 பேர் இருந்தாங்க. ஒரு ஆள்கிட்ட இன்னும் இருக்கிறாங்க.
ஒரு தம்பி இருக்கிறான்.
அப்படிங்களா?
ஆமா, கீழ்கட்டில ஒரு பையன்கிட்ட நான் ஹீல் பண்ணுவேன்.
ஆ.
அந்த பையன் மேல 103 பேர் இருக்கிறாங்களாம்.
ஆ. ம்.
அதே வந்து அந்த தம்பி சொல்லுவான். என்னப்பா சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் சாப்பிட்டியா வந்தியான்னு கேட்குறான். சரி சாப்பிட்டியா தானே கேட்டேன், நல்லது தானேப்பா அது.
ம். நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி ஸ்பிரிட்ஸ் வரும்பொழுது அவங்கள நல்ல ஒர்க்குக்கு பயன்படுத்தலாம்.
நண்பன்
எப்படின்னா, நாட்டுடைய வளர்ச்சிக்கு பயன்படுத்த முடியும். இன்னொன்னு சில நேரம் வந்து அந்த
நாட்டுடைய வளர்ச்சிக்குனாக்கா ஏர் ஓட்டுறது, டிராக்டர் ஓட்டுறது.
Not that அப்படி கிடையாது. மழை வர சொல்லலாம். இன்னும் இது லாபம் அப்படின்னா பணம் நிறைய வரணும். இந்திய பிரைம் மினிஸ்டருக்கு நிறைய வந்து மக்களுக்கு வந்து சேவை செய்யணும்.
அதெல்லாம் செய்ய வேண்டாமா, இங்க பாருங்க, அதெல்லாம் செய்ய வேண்டாம்.
அதே மாதிரி
லஞ்சம் வாங்குறத தடுக்க சொல்லுங்க, அது போதும்.
ம். எல்லாமே குறைஞ்சிரும்ல.
லஞ்சம் வாங்குறத தடுத்தாலே போதும்.
<laughs>
பொது நலமா இருக்க சொல்லுங்க.
ஆ.
அவங்களுக்கு வந்து சுயநலமா இல்லாம பொது நலமா இருந்தாலே எல்லாம் சரியா போயிடும்.
ம்.
இந்த லஞ்சம் வாங்குறது, அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்காகவே எல்லாத்தையும் பண்றது.
நான் அதுதான் சொன்னேன் சாமியார்களுக்கு, கொஞ்சம் ஜனங்க மாதிரி சேவை செய்யறேன் சேவை செய்யறேன்னு சொல்லிட்டு நீங்க போய் ஜன்னல்ல கதவெல்லாம் சாத்திக்கிட்டு உள்ள உட்காரலாமா? யாகம் பண்ண வேண்டிய நீங்க, உங்களுடைய வாழ்க்கையை தியாகம் பண்ண வேண்டிய நீங்க பத்திரமா உள்ள போய் உட்காந்துருக்கேன், இது நியாயமா அப்படின்னு கேட்டேன்.
யார் அப்படி பண்ணாங்க?
அதுக்கு அமைதியா ஆ?
அப்படி பண்ணது யாரு?
இல்ல, நான் பண்ணது யாரு இல்ல, நான் சொன்னேன் அவருக்கு, இது மாதிரி எல்லாம் தப்பு இல்லையா, நீங்க தானே முதல்ல இருந்து அந்த கிருமிகளை யாகத்தால நீங்க அழிக்கணும். ஆனா நீங்க இப்படி எல்லாம் நல்லா நிம்மதியா போய் ஜன்னலு கதவெல்லாம் சாத்திட்டு இருக்கலாமா? நீங்க எப்படி உங்களை மறந்துட்டீங்க? இதுதான் உங்களுக்கு அவங்கவுங்க குருஜி சொன்னதா, அதனால நான் உங்களுக்கு கஷ்டப்படுத்த வரல, ஞாபகப்படுத்த வந்தேன் அப்படின்னு. என்னால முடிஞ்சதை நான் உதவி செஞ்சுட்டேன், உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யுங்கன்னு.
ஓகே.
அதுல எல்லாருமே இப்ப செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, ஒருத்தர் விடாம. தாந்திரிக மாந்திரிகத்திலயும் உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
வேதங்களிலும் படிச்ச குருமார்களும் உதவி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாமே நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தான்மா.
நிறைய பெரிய பெரிய குருமார்.
எல்லாமே நம்பிக்கையினுடைய அடிப்படையில் தான் நடக்குது. பண்றவங்க எல்லாரும், எல்லாம் உலகத்துல இருக்கிறவங்க எல்லாருமே கெட்டவங்க இல்லை, எல்லாருமே நல்லவங்க இல்லை.
அதே சூழ்நிலைகளே காரணம்.
அடுத்தவங்கள இங்க பாருங்க, அடுத்தவங்களை எடை போடுறதுக்கு, நல்லவங்களா கெட்டவங்களான்னு எடை போடுறதுக்கு நமக்கு நேரமும் இல்லை, தேவையும் இல்லை, வேலையும் இல்லை.
கரெக்ட், கரெக்ட்.
நம்ம நல்லவங்களான்னு நம்ம உள்ளுக்குள்ளார தேடினாலே நமக்கு வந்து தெரியும்.
அதே போதும்.
அதுதான், அதான் உண்மை, அதான் உண்மையான ஆன்மீகம்.
சரியான பதில். இதுவே சரியா. ம்.
அதை விட்டுட்டு ஒருவேளை வந்து அவங்களுக்கு புத்தி சுவாதீனம் இல்லாமலோ, அல்லது வந்து அவங்களுக்கு வந்து விவரம் புரியாமல் இருந்தாலோ அவங்களுக்கு வந்து சொல்லி, அவங்களுக்கு எடுத்து சொல்லி இது கடந்து போகும், அதாவது தூய்மையான மனசோடு இருந்தாலே போதும், கடவுள் கூட இருப்பார்.
அதே அவங்கள சரி பண்ண முடியும். ம். ம். எனக்கு எப்படின்னா, எனக்கு ஒரு சில எனர்ஜி இருந்துச்சு, அது ரிட்டர்ன் வருமான்ட்டு. ஆனா பயமாவும் இருக்கு. என் புருஷன் இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்காரு. ஆனா தெய்வங்க எனக்கு ஒரே ஒரு அட்வைஸ் சொல்லுச்சு.
நிம்மதியா இருங்கம்மா. இல்லை இல்லை, எனர்ஜி உங்களுக்கு தேவையான எனர்ஜி உங்கள்கிட்ட இருக்குது. ஒரு பர்சன் வந்து பிறந்தாச்சுன்னாக்கா, மனிதனாக பிறந்தாச்சுன்னா மனிதனுக்கு தேவையான எல்லா எனர்ஜியும் மனிதன்கிட்ட இருக்கும். இறைவன் வந்து எல்லாத்தையும் கொடுப்பாரு. இந்த பிரபஞ்ச சக்தி எல்லாத்தையும் கொடுக்கும்.
ம்.
அதையும் தாண்டி எனக்கு இது மற்ற எனர்ஜி வேணும், நான் முனிவர் ஆகணும், நான் யோகி ஆகணும், அந்த மாதிரிலாம் முயற்சி பண்ணக்கூடாது.
அப்படிலாம் இல்லப்பா, நம்மளுக்கெல்லாம் அதெல்லாம் கிடையவே கிடையாது. ம்.
நாம கடவுளுடைய பிள்ளை, நமக்கு கடவுளுடைய பிள்ளை, நமக்கு தந்தை தாய் அவர் தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது நமக்கு இது தாண்டி இன்னொரு சக்தி நமக்கு வேண்டியதில்லை.
ம். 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 அப்புறம் முருகர் அப்பப்ப அம்மான்னு கத்துவாரு.
யாரு?
பயப்படாதே முருகர். அவர் ஒரு மாயன்.
முருகர் வந்து முருகர் கத்துறாரா?
நான் குழந்தை கத்துவாரு. ஏன்னா ஒருவருடைய குணாதிசயங்களை வைத்து அவர் உருவம் எடுப்பாரு. அப்படின்னா இப்ப இவங்க குழந்தை மாதிரி உள்ளம் படைத்தாருன்னா குழந்தை உருவத்துல வந்து ஆக்டிங் பண்ணுவாரு. அதே ஒரு வயசானவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம்னா வயசான உருவத்துல வருவாரு. அதே நம்ம வேற மாதிரி எண்ணம் கொண்டு
என்ன வள்ளிக்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி உங்ககிட்ட வந்து வயசானவரா வராரா?
அப்படி இல்லையா, குழந்தையா வருவார் எப்பயுமே. பயப்படாதே மகனேன்ட்டு ஓடி போன 1:30 மணிக்கு என் கண்ணு முன்னாடி எரிஞ்ச விளக்கு அணைஞ்சிச்சு. உடனே ஏதோ ஒரு இடத்துல கடல் சூழ்ந்துருச்சு இல்லையா, கடல் நீர் முருகர் டெம்பிள் ஃபுல்லா
ஆ ஆ
அன்னைக்கு சூழ்ந்துருச்சு. அப்பதான் யோசிச்சேன், ஓஹோ அதுக்குதான் இவர் கத்துனாரு போல இருக்கு, கேடி மகனே அப்படின்ட்டு.
சரி, நான் நிறைய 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 உங்கள்கிட்ட பேச வேண்டியிருக்குது.
ஆனா இன்னொன்னு வந்துச்சு காளி.
நிறைய பேட்டியெல்லாம் எடுக்கணும்.
இன்னொன்னு சொல்லுச்சு காளி, பயப்படாதே மகனேன்னு சொல்லிட்டு தன்னுடைய இடது கையில இருக்கிற சட்டியில இருந்து கருப்பு சாம்பல் எடுத்து அது இருக்கிற ஒரு அதான் நாலு புறமும் போட்டுச்சு.
எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஆ ஆ
ஃபுல் சாம்பல் ஆயிடுச்சு. இந்த பக்கம் போட்டு சாம்பல் ஆயிடுச்சு, இந்த பக்கம் சாம்பல் ஆயிடுச்சு. பயப்படாதே மகனே நான் இருக்கிறேன் அப்படின்னுச்சு. மொத்த மொத்த கண்ணு, சுருள சுருள முடி, ஆஹா அழகிய நான் உலகத்திலேயே பேரழகி, அவ்வளவு குழந்தைத்தனம் குணம் கொண்டவள் அவள். எப்படின்னா எல்லாரும் நீங்க எல்லாம் சொல்றீங்க ஆக்ரோஷம்னு, ஆனா ஒரு சில தெய்வங்களால மனித உடலுக்குள்ள நுழைஞ்சதான் பேச முடியுது. ஒரு சில தெய்வங்கள் கர்ஜனை மட்டுமே இருக்கும். அதுதான் எப்படின்னா கர்ஜி கொத்திட்டு தலையில அடிச்சுக்கிட்டு மாமியார் மருமக சண்டை வந்தா நாங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கல, உனக்கு அந்த ஐயரை சரியா பாத்துக்கலாம், போய் அங்க போய் கர்ஜி, எங்க வீட்லயா வந்து கர்ஜிக்கிற, போ போ செவ்வாய்க்கிழமை வரேன்னு. அப்புறம் அடுத்த நாள் வந்து பாருங்க, வெள்ளிக்கிழமை வரப்போ அப்படின்னு. அடுத்த நாள் வந்து பாருங்க, நீ செவ்வாய்க்கிழமை வருகிறேன் என்றாய் வரவில்லை, வெள்ளிக்கிழமை வருகிறேன் என்றாய் வரவில்லை, ஆகையால் நானே உன்னை தேடி வந்து விட்டேன். அந்த அம்மா தாயே நாளைக்கே வர நீ போ அப்படின்ட்டேன். அப்புறம் போய் கோயில்ல போய் சொன்னேன், நீ என்ன சரியாவே பாத்துக்கலையாமே.
சரி, நான் என்ன செய்யறேன் நாளைக்கு, ஆமாம், நான் என்ன செய்யறேன் நாளைக்கு உங்களை நிறைய பேட்டி எடுத்து அந்த பேட்டியெல்லாம் நல்லா எல்லார்டையும் போட்டு காமிச்சு இந்த மாதிரிலாம் இருக்குது உலகத்தில், இதெல்லாம் பார்த்து பார்த்து நடந்துக்கங்கன்னு சொல்லிட்டு நான் போட போகிறேன்.
ராம் ராம். ஆஹா ராம ராமா.
ஆமாம், நிறைய நிறைய உங்கள்கிட்ட பேட்டி எடுக்கிறேன், அடுத்தடுத்து வர்றேன்.
ம்.
என்ன
ஆனா அந்த சக்திகள் நான் இப்ப இழந்துட்டேன். நான் இதனுடைய அனுபவங்கள் எதுக்கு சொல்ல வரேன்னா, தெய்வமே இல்லைன்ற தெய்வங்களே இல்லைன்ற சொல்றாங்க நிறைய பேரு.
அது அனுபவங்களை சொல்லுங்க, உங்கள்கிட்ட அனுபவம்லாம் சொல்லுங்க. சரிம்மா, உங்கள்கிட்ட அனுபவம்லாம் சொல்லுங்க.
அது தெய்வம் இருக்குன்றதுக்கு நான் சாட்சி.
சரி, சாட்சியாக இருந்துக்கிறீங்க, நல்லா நல்லா வந்து தெய்வங்களோட நீங்கள் வாழ்ந்துருக்கிறீங்க. அந்த அனுபவங்களெல்லாம் சொல்லுங்க, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் சொல்லுங்க. அது நிறைய நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கலாம்.
Okay, okay, okay. ஆனா என் ஹஸ்பண்ட்ல எதுலயும் வராதப்பா, எதுலயும் போவாதன்னாரு.
மகிழ்ச்சி. ஹஸ்பண்டு
இன்ஸ்டாகிராம்ல போட்டோ போடாத, எதுலயும் போகாத அப்படின்னாரு.
ஃபோட்டோலாம் போட மாட்டேன். ஃபோட்டோவும் போட மாட்டேன். உங்கள் பேரும் போட மாட்டேன். ஜஸ்ட்டு நீங்கள் பேசுகிற அந்த கருத்தை மட்டும் போடுவேன், வேற ஒன்றும் இல்லை.
Okay, okay. Ah. Okay, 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 okay.
சரிம்மா.
நல்லதுங்க, நல்லது. 4 பேருக்கு நல்லதா யூஸ் ஆச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தான் எல்லாமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அதே கொஞ்சம் எனக்கும் வேண்டிக்கங்க. அது என்னுடைய பிறப்புல ஏதோ ரகசியம் இருக்குங்க. ஓம் சக்தி எப்ப பார்த்தாலும் அந்த சாமியார் கேட்பாரு.
எல்லாருடைய பிறப்புலையும் ஒரு ரகசியம் இருக்குது. எல்லாருடைய பிறப்புலையும் ஒரு ரகசியம் இருக்குது.
இல்ல,
அந்த ரகசியமெல்லாம் நமக்கு தெரியக்கூடாது.
நம்ம எல்லாமே தெய்வ பிறப்பை தான். ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டேன், மனுஷன் எல்லாருமே.
இப்போ ஒரு ஒரு வாழ்க்கையில் ஒரு படம் பார்க்குறீங்க. அந்த படம் பார்க்கும்போது கிளைமேட் கடைசியில் தானே வரும்.
ம்.
எடுத்தோடனே கிளைமேக்ஸ் வந்தனாக்கா எழுந்து போயிடுவாங்களா எல்லாரும்?
ஆனா சாமியார்களுக்கு தெரியுதே கிளைமேக்ஸ், அதுதானே மேட்ரு.
அது தெரிஞ்சக்கூடாது. அது பாவம், அது தெரிஞ்சக்கூடாது. அது
இல்லைங்க, எனக்கு கூட ஒரு சிலருடைய ஜனன மரணம் கூட என்னால சொல்ல முடிஞ்சது.
ம்
அப்பதான் யோசிச்சேன், ஒருத்தருடைய ஜனனம் கூட தெரிஞ்சுக்கலாம், சந்தோஷம் இருக்கும். ஆனா மரணத்தை தெரிஞ்சுக்கும் பொழுது அவங்க ஒவ்வொரு நாளும் செத்து மடிவாங்க. அதை சொல்லக்கூடாதுன்றது ஒரு விதி உண்டு.
ம்
குரு ஐ மீன் குருக்களுக்கு அது சத்தியவாக்கு வாங்கிப்பாங்க சில தெய்வங்கள்.
ஆமாம்.
எது எதெல்லாம் குரு சத்தியம் தானே எனக்கு தெரியாது. ஆனா இது ஞாபகம் வரும் எனக்கு. இதுங்க ஞாபகப்படுத்துறாங்களா இல்ல அவங்களுடைய சக்திகள் எனதுல ஆடிங் ஆயிட்டு இருக்கான்னு எனக்கு புரியல. That means அவங்க படிச்சது அது மட்டும் எனக்கு ஞாபகம் வரல. இன்னும் தெரியுமா, என்னுடைய தலையில கல் விழுன்ட்டு நானே சொன்னேன்.
அதெல்லாம் ஒரு சில பேருக்கு, அதாவது ஒரு சில பேருக்கு அமானுஷ்யமான சக்திகள் நிறைய கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
என்ன
அது உங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ஆனா தொலைச்சும் தொலைச்சிட்டேனே, அதான மேட்டர். அவரு சாமியார் கிட்டதான் இருக்கு, யார்கிட்ட இருக்குன்னு தெரியும்.
இல்லை, நீங்கள் சில தேவதைகளை நீங்களே வர வைக்கலாம்.
நிறைய
நான் அதுக்கு வழிமுறைகளை சொல்கிறேன். என்ன அடுத்தடுத்து அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் நான் சொல்கிறேன்.
ஆனா அதனால எனக்கு ப்ராப்ளம்ஸ் வரக்கூடாது இல்லற வாழ்க்கையில.
இல்லைம்மா, அது வந்து நல்ல தேவதைம்மா.
ஏன்னா ஒரு வாட்டி தெய்வங்கள் வந்துட்டா நம்மளுடைய பிள்ளைகள் மேல கூட வர்றதுக்கான சான்சஸ் உண்டுனாங்க. அதனால என்னோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க, என் பசங்க மேல எல்லாம் வரக்கூடாதுன்னு.
இல்லைம்மா, ஜெர்மனில் வந்து ஒரு கிறிஸ்டியன், ஒரு கிறிஸ்தவ பாதிரியார், அவங்க குடும்பத்து முழுக்க நீங்கள் சொல்கிற மாதிரி வந்துருச்சு.
ஆனாலும் ம் ம்
அவங்க குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்துருச்சு அந்த இது.
ம்
ஒரு தெய்வங்களுடைய அது அந்த டாமினேஷன் நிறைய வந்துட்டு, அதுக்கப்புறம் ஹீல் பண்ணி அதை வந்து ஹீல் பண்ணி அதை எராடிகேட் பண்ணி கொடுத்தேன், சரியாயிடுச்சு.
ம் ம்.
ஸோ நீங்கள் நம்ம நிறைய நிறைய நம்ம பேசலாம்,
Okay, okay. ஓகே, ஓகேங்க. Okay, okay.
நிறைய பேசலாம்.
Thank you so மச்ங்க.
சார் ஓம் சார், நிறைய அடுத்தடுத்து பேசலாம்.
ஓகே, நன்றிங்க.
சரி, நன்றி நன்றி நன்றி. ஓம் சார், ஓம் சார்.
ஓகே.